அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 10 இனியவை கூறல் 91வது குறள். இனியவை கூறல் என்றால் மனதில் உள்ள மகிழ்ச்சியை இனிய சொற்களின் மூலம் சொல்லுதல். அன்பு பரிமாறப்படுகிறது. விருந்தோம்புவதற்கு மிகவும் இன்றியமையாதது. எனவே விருந்தோம்பலின் பின் வைக்கப்பட்டது. இன்சொலால் ஈரம் அளை இப்படிறு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். செம்மையான பொருளை அறிந்தவர்களின் வாய் சொற்கள் இனிய பொருள்களாய் அன்பு கலந்ததாய் வஞ்சம் இல்லாததாய் இருக்கும். இன்பம் பகிர சந்தோஷம் அதிகமாகும். பேச்சு மொழி மனிதனுக்கு நினைவில் பதிவு ஆனவையாகும். புன்னகை என்பது இறைவன் நமக்கு தந்த வரமாகும். முகத்தில் சிரிப்பு இருக்க வேண்டும். சமுதாய தொடர்புக்கு இன்சொல் மிக முக்கியம். இனிய சொற்களை பேச நட்பு பெருகும், துன்பம் குறையும், உறவே பலம் லட்சுமிகரமாகும். மனதில் உருவாகி இனிதாக வெளிவர வேண்டும். அன்பு கலந்திருக்க வேண்டும். வஞ்சனை இருக்கக்கூடாது. அறம் இருக்க வேண்டும். இப்படி இம்மூன்றும் இருப்பதே இனிய சொல்லாகும். சிலரின் வாயில் நல்லது மட்டுமே வரும். அதுவே வாய் சொல் எனப்படும். புன்னகை இதயபூர்வமானது. இன்பம் மங்கள ரசத்தை உடையது. இக்குறளினால் இன்சொல்லின் இலக்கணம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.